அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தூரன்.
நான் டாக்டர் சாதிக்கின்.
இன்றைக்கு நாங்கள் மருத்துவம் சம்பந்தமான ஒரு வித்தியாசமான விஷயத்தை பார்ப்போம், தலைப்புண்டை பார்ப்போம்.
என்ன தலைப்பு?
மலிவான தரமான மருந்துகள் என்ன சொன்னால்,
அதாவது cheap and quality medicine.
அப்போ அது வந்து இன்றைக்கு மருந்துகளை பற்றி காய்ச்சோம். இப்போ அண்மையிலோட செய்தி கொண்டு வந்தது 37,000 ரூபாக ஏதோ வித்த மருந்து வந்து 317,000 ரூபா,
இல்லை இல்லை இல்லை, 70,000 வித்த மருந்துன்னா 350 ரூபாய்க்கு அரசாங்கம் கொள்வனவு செய்துண்டு ஒரு
70,000 வித்த மருந்து வந்து 350 சொல்லி. அப்போ மருந்துகள விலைகள் இதனால் வந்து மக்கள் பாதிக்கப்படணும்னு சொல்லி பொதுவான கருத்து இருக்கு. அப்போ அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு இந்த இலங்கையில் மருந்துகள் எப்படி இறக்குமதி செய்து எப்படி பாவனையில் இருக்குன்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லுவோம்.
உண்மைதான் வருகிறது. கதைக்க போகிறோம்.
அப்போ உண்மையாக இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து மருந்துகள் வந்து பெரும்பாலும் இந்தியா, எந்தெந்த நாடுகள் இருந்து வருதுன்னு சொன்னால் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், மற்றது வந்து யூகே போன்ற வளர்ந்த நாடுகள்லேருந்து, ஐரோப்பிய சில நாடுகள்லேருந்து சில மருந்துகள் வருது.
ஐரோப்பிய சில நாடுகள்ல இருந்து வருது.
பெரும்பாலும் இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான்லேருந்து, நேபாளிலேருந்து வருது.
இந்த நேபாளிலேருந்து வருது.
அப்போ இதுகள் வந்து இப்போ வந்து இலங்கை வந்து பெரும்பாலான மருந்துகளை வந்து உற்பத்தி செய்ய வழிகிறது.
உற்பத்தி செய்ய வழிகட்டது.
SPMC என்று சொல்கிறது ஸ்டேட் ஃபார்மசூட்டிக்கல் மேனுஃபேக்சரிங் கார்பரேஷன்.
கோஆப்ரேஷன் இன்னும் தனியார் நிறுவனங்களும்
மற்ற பல தனியார் நிறுவனங்கள் வந்து கண்டி சில இடங்கள்லாம் தொழிற்சாலைகள் அமைச்சிருக்குது, தரமான மருந்துகளை உற்பத்தி ஆகினா அவைய மருந்துகள் வந்து விலையும் ஓரளவு ரீசனபிளாக இருக்கு. என்னென்னு சொன்னால் அவைக்கு வேறு இந்த கோஸ்ட்டுங்கிற இறக்குமதி செய்கிற தீர்வைகள் வந்து அவை குறைவாக இருக்கிறதால இவர்கள் பெரும்பாலும் மூலப்பொருட்களை இறக்குமதி செய்து மருந்துகளை செய்யணும்.
கொஸ்டல் குறைவு, கொஸ்டல் குறைவு
இப்போ மூலப்பொருட்களை வந்து வேறு நாட்டிலேருந்து எடுத்து செய்யணும்.
செய்கிறாங்க. ஓகே.
அப்போ இது வந்து நடந்து கொண்டு இருக்குது. அதை விட வந்து இலங்கையில் வந்து அரசாங்கத்துறைக்கும் தனியார் துறைக்கும் வெவ்வேறு விதமாக தான் மருந்துகள் இறக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னு சொன்னால் அரசாங்கத்துறை எடுத்தோம்னு சொன்னால் அது SPCன்னு சொல்கிறது, ஸ்டேட் ஃபார்மசூட்டிக்கல் கார்பரேஷன். அது வந்து மருந்தை உற்பத்தி செய்கிற இல்லை, மருந்தை வந்து இறக்குமதி செய்யுது தண்டை பேரில் தனியாரோட வாங்குறதை செய்யுது.
கோஆப்ரேஷன் இறக்குமதி செய்கிறதோ இல்லை தனியார் இருந்து வாங்குறது.
அப்போ அது என்ன செய்யுதுன்னு சொன்னால் அப்போ அதுதான் எங்களோட வைத்தியசாலைகளுக்கு, அரசாங்க நிறுவனங்களுக்கு வந்து மருந்துகளை விநியோகிக்கிற ஒரு நிறுவனம்.
மருந்தில் விநியோகிக்கிறது.
அப்போ இதில் வந்து எங்களோட தேசிய ரீதியில் வந்து MSD ஒன்று இருக்கும், மெடிக்கல் சப்ளைஸ் டிவிஷன் சொல்லி பெரிய ஒரு இடம் ஒன்று இருக்கும். அங்கே தான் முழு மருந்து வந்து சேரும்.
அங்கே தான் முதலாவது மருந்துகள் வந்து சேரும்.
அங்கே இருந்து இப்போ வந்து RMSDன்னு சொல்கிறது ரீஜனல், ஒவ்வொரு மாவட்டம்.
மெடிக்கல்
அப்போ எத்தனை RMSD இருக்க மாட்டேன், 25 RMSD இருக்கும் எங்களோட நாட்டில், 26.
26 கல்முனையில் 2
ஓ ரைட், ஓகே. அப்போ அங்கே வந்து கொண்டே அதை வந்து அங்கே கொண்டே களஞ்சியப்படுத்தி அங்கேருந்து சின்ன சின்ன வைத்தியசாலைகளுக்கு வந்து அதை விநியோகம் செய்வாங்க. அப்போ இதில் வந்து SPC, அதாவது எங்களோட அரசாங்கத்தால் வந்து விநியோகம் செய்கிற இந்த MSD RMSD வந்து ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கணும். சுவஸ்தான்னு சொல்லி ஒரு ஆன்லைன்லேயே மருந்து பிளாட்ஃபார்ம் உண்டு, கணனிமயப்படுத்தப்பட்ட தரவுகள் வந்து.
பிளாட்ஃபார்ம்
அப்போ அதில் வந்து அதில் பதிவு செய்த ஆட்களுக்கு வந்து வைத்தியர்களுக்கோ சுகாதார உத்தியோகத்தர்களுக்கோ வந்து SMS வந்து அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். என்ன மாதிரின்னு சொன்னால் இதையும் சொல்கிறோம்னு சொன்னால் அந்த எங்களோட கவலையான விஷயம் என்னென்னு சொன்னால் அடிக்கடி வரும், இந்த மருந்தை நிப்பாட்டுங்க, இதை நீங்கள் கொடுக்காதீங்க, இந்த பேட்ச் நம்பரை தூக்கி வைங்க, இந்த பேட்ச் நம்பரை நாங்கள் விட்ரோ பண்ணிட்டோம், இனிமேல் இது இருக்காது, இந்த மருந்தில் இது கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
எப்படி நடக்குது?
டெம்பரரியாக நிப்பாட்டிருக்காம அடுத்து.
ஓ இது வந்து குவாலிட்டி ஃபெயிலியர் அப்படியே தூக்கி விடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு 3-4 மெசேஜ் கூட வரும். அப்போ டெய்லி வருது.
இப்போ டெய்லி வருது.
அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த அரசாங்கத்தால் கொள்வனவு செய்யப்படுற மருந்துகளில் வந்து தரமற்ற மருந்துகள் வந்து கலக்கப்படுற சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது. அப்போ இது என்னென்னு நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஓ என்ன நடக்குது?
இன்டர்னலாக என்ன நடக்குது?
இப்போ நார்மலாக ஒரு மருந்தை ரக்கைக்குள்ளே இப்போ அரசாங்கம் வந்து டெண்டரை கோல் பண்ணும்.
ம்.
டெண்டர்னு சொல்ல என்னென்னு சொல்ல விலை மெனு, விலை மெனுவை கோரும்.
விலை மனு.
அப்போ அதில் வந்து ஒவ்வொரு கம்பெனி வந்து பதிவு செய்யும். பதிவு செய்ய இவை தங்களுடைய மருந்தை வந்து இவைக்கு சப்ளை இவைக்கு கொடுப்பினம். சாம்பிளை வந்து அதான் இதான் எங்களோட மருந்து, நாங்கள் கொண்டு போகிறோம், இவ்வளோ விலை வரும், இவ்வளோ தான் நாங்கள் கொடுப்போம், இத்தனை மில்லியனை நாங்கள் கொடுக்குறதுக்கு இலங்கையில் பெரிய அளவில் மருந்துகள் தேவைப்படும், அப்போ அதுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அப்போ இவர்கள் அதை பரிசோதிப்பினம் கொடுத்த மருந்து.
ம்.
அப்போ கொடுத்த மருந்தை பரிசோதிக்க என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவங்க 3 ரூபாய் கிட்டத்தட்ட சுமார் உதாரணம் சொல்லுவாங்க, 3 ரூபாய் கோஸ்டார் ஒரு குளிசையை வந்து நாங்கள் டெண்டரில் கேட்போம், எங்களுக்கு 1 ரூபாய்க்கு தந்தால் தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லி.
ம்.
அப்போ இதை விட அவனுக்கு வேறு பிரச்சனை ஒன்று இருக்குது. இங்கே கன பேரை கவனிக்க வேண்டி இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும், எங்களோட கெஹலி ரம்புக்கல்ல மாதிரி வந்து அம்புட்டாக்கள் சுகாதார அமைச்சர் இருந்து அகப்பட்டாக்கள் ஊழல், அதை விட கன பெரிய அதிகாரிகளையும் இப்போ அகப்பட்டிருக்கணும்.
சுகாதார அமைச்சர் உட்பட
அப்போ நேற்று சில நாட்களுக்கு முதல் சிரச டிவியில் நடந்த சட்டண ப்ரோக்ராமில் வந்து நம்முடைய ஜனாதிபதியே சொல்லியிருந்தார், கவலைக்கிடமான விஷயங்களை சொல்லியிருந்தார், பல திணைக்களங்களில் வந்து ஊழல் தலைவிரித்து ஆடுதுன்னு சொல்லி, சுகாதார திணைக்களத்தில் வந்து பெரிய மட்டங்களில் வந்து பெரிய பெரிய ஊழல் வந்து தாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லி தங்களுக்கு ஒரு பெரிய கவலை உருவாக்குதுன்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில் வந்து சொல்லியிருந்தார்.
கவலைக்கிடமான விடயம் இது. ம். ம்.
அப்போ அதில் அந்த நிறுவனங்கள் வந்து இந்த இவையை கவனிக்கிற காசையும் அதுக்குள்ளதான் சேர்த்துட்டு இன்க்ளூட் பண்ணிட்டு 1 ரூபாய்க்கு கோஸ்ட்டை போட்டு எடுத்தாலும் அந்த நிறுவனத்தால் அந்த 1 ரூபாய் கோஸ்ட்டுக்கு மருந்தை தயாரிக்க இயலாது.
இன்க்ளூட் பண்ணணும். மருந்தை தயாரிக்க இயலாது,
அப்போ அவன் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அதில் தண்ணி விடுறாங்க, அதில் இருக்கிற மூலப்பொருட்களை வந்து குறைச்சி இது என்னன்னா குவாலிட்டி ஃபெயிலியர்னு சொல்கிறோம்.
தண்ணி விட்டு அடிச்சுட்ரும், குறைச்சி
அப்போ இப்போ இந்த இவை இடக்கடை செக் பண்ணி பார்க்க என்னடா முதல் தந்த மருந்துக்கும் இப்போ தந்த மருந்துக்கும் நிறைய வித்தியாசமாக இருக்குது.
அதை நிப்பாட்டுவாங்க.
ஆனால் அப்படியே அந்த பேட்சை நிப்பாட்டோன்னு பிளாக் லிஸ்ட் பண்ணுவேன். பிளாக் லிஸ்ட்னு சொன்னால் அவர்கள் திருப்பி இந்த எங்களுடைய மருந்து விநியோகத்தில் ஈடுபட இயலாது, உழைச்சிருப்பாங்க.
ஆனால் உழைக்கிறேன்னு உழைச்சிருப்பாங்க கொடுத்தது.
ஆனால் நடைமுறையில் வந்து அவன் திருப்பி வேறு ஒரு மருந்து பேரில் பதிவு செய்வான், அல்லது வேறு ஒரு நிறுவனத்தில் பதிவு செய்து போட்டு வேறு கம்பெனி பதிவு, அல்லது இங்கே இருக்கிறார்கள் இன்னும் கூட கவனித்து ஓ இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி வரும்.
வேறு கம்பெனி பேரில் வருவான் திருப்பி. ம். அவங்களே ஐடியா கொடுப்பாங்க இப்படி வான்ட்டு.
அப்போ இது வந்து மிகவும் கவலைக்கிடமான விஷயம் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியணும். எப்படி இந்த மிகவும் சிக்கல் தன்மையான ஒரு விஷயமாக தான் இந்த மருந்து கொள்ளனை வந்து நடந்துருக்கு.
ம்.
அப்போ அரசாங்கத்தாலேயும் பெரிய கஷ்டம் இந்த இவ்வளோ அதிகாரிகளை நேர்மைத்தன்மையாக வச்சு இதை நடத்தி கொண்டு போகிறதுன்றது பெரிய கஷ்டம். மருதியில் பேட்ச் நம்பர்னு இருக்கும், ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு பேட்சுக்கும் நம்பர் இருக்கும். அப்போ ஒரு பேட்ச் நல்லா வரும், ஒரு பேட்ச் பிழைக்கும் அவங்கள.
ம்.
அப்போ ஒவ்வொரு பேட்சையும் சோதிக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தின் ஆர்எம்எஸ்டி இந்த எம்எஸ்டி இந்த கடமை.
கஷ்டமான நிலைமை தான்.
அப்போ அதில் என்எம்ஆர்ஏன்னு சொல்கிறது நேஷனல் மெடிசன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, அதான் எங்களோட தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு வந்து அதுவும் இதில் வந்து மருந்துகள் அவருக்கு பதியாமல் அவன் ஆன்லைன் வெப்சைட் இருக்குது, அதில் வந்து நீங்கள் எல்லாம் பார்க்கலாம்.
ம்.
அது எல்லா மருந்துகளையுமே அதில் பதிவு செய்யப்பட்டு தான் இலங்கைக்கு வந்து கொண்டு இருக்கும்.
வந்து கொண்டிருக்கும்.
அப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம், இந்த என்னென்று இந்த கம்பெனிகள், இந்த பெரிய நிதி நிறுவனங்கள், மல்டிநேஷனல் கம்பெனிகள்னு சொல்கிறது இந்தியாவில் இருக்கிறது, அதில் வந்து என்னென்னு இந்த அரசாங்க அதிகாரிகளை கையாளுது
எல்லாம் ஒரு லஞ்சம் தான்.
எல்லாம் கையாளுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து பெரிய அதிகாரி, ஏற்கனவே சொல்லிட்டோம், அமைச்சர் முதல் பெரிய அதிகாரிகளுக்கு வந்து கையூட்டுன்னு சொல்கிறது, லஞ்சத்தை வந்து குடுக்கினம், பணமாகவோ பொருளாகவோ குடிக்கணும்.
ம். பணமாகவோ பொருளாகவோ. ம். ம்.
அப்போ அதை விட இன்னொன்று இருக்குது இந்த எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்கிறது. எக்யூப்மெண்ட்ஸ்னு சொன்னால் தியேட்டருக்கு இப்போ லைட்டோ தியேட்டர் மெஷினோ, தியேட்டர்னு சொல்கிறது ஆப்ரேஷன் தியேட்டர், மற்றது எங்களுடைய வென்டிலேட்டர் சொல்கிற செயற்கை சுவாசம் வழங்குற மெஷின் எல்லாம் மில்லியன் கணக்கான ரூபாய்கள்.
வென்டிலேட்டர் எல்லாம் அடுத்தது.
ஏன்னா அதில் வந்து விலகுண்ண சென்சர்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் சும்மா வாங்கல.
ம்.
அதே மாதிரி சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் போன்ற பல உபகரணங்கள் வாங்கி அதுக்கு ஒரு டிஇசி இருக்குது, டெக்னிக்கல் இவாலுவேஷன் கமிட்டின்னு சொல்கிறது. அது வந்து அதில் வந்து சில வைத்திய நிபுணர்களும் வைத்தியர்கள் மற்றும் அந்த உயர் அதிகாரிகள் இருப்பார்கள்.
உயர் அதிகாரிகள் இருப்பாங்க.
அப்போ இது என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் இப்போ எங்களோட சாதாரண வைத்தியர் ஒரு சுகாதார உத்தியோகத்தருண்ட ஒரு ப்ரொமோஷன் லெட்டர் ஒன்று எடுக்கணும். இப்போ கிரேட் 2லேருந்து கிரேட் 1 வாரர் என்று சொன்னால் அந்த மினிஸ்ட்ரிலேருந்து எடுக்கிறேன்னு சொன்னால் அது பெரிய ஒரு விஷயம்.
மினிஸ்ட்ரிக்கு போகணும்.
அது எங்களுக்கு கிடைச்சுன்னு சொன்னால் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி, பெரிய சந்தோஷம் மாதிரி.
பெரிய சந்தோஷம்.
என்னென்னு சொன்னால் அது ஃபைல் அப்படியே இருக்குது, மூவ் பண்ணால் நீங்கள் சின்ன அனுப்பிட்டு இருக்க வேண்டியான ஒரு வருஷத்துக்கிட்ட செல்லும் ஒரு நார்மல் ப்ரொமோஷன் வாரதுக்கு, அல்லது போய் அங்கே நின்று அந்த செய்கிற சப்ஜெக்ட் கிளாக்குக்கு என்ன கஜு பேக்கெட் வாங்கி கொடுத்து சிரித்து மாம்பழம் கொடுத்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தாங்கன்னு சொல்லி ஏதாவது கதைச்சு கதைச்சு செய்தா ஒழிய மற்றபடி செய்கிறது கஷ்டம்.
மாம்பழம் கொடுத்து
ஆனால் இந்த மருந்து சம்பந்தமான ஃபைல்கள் என்ன மாதிரி மூவ் பண்ணணும்னு சொன்னால் மருந்து கம்பெனியே எல்லாத்தையும் செய்யும்.
கஷ்டம். எல்லாம் செஞ்சு கொடுத்துரும்,
அவங்களே டெக்னிக்கல் வேல்யூவேஷன் கமிட்டிக்கு சில இதுகளை போட்டு சில அப்ரூவல்ஸ் ஆக்கள்கிட்ட வந்து எடுப்பாங்க. அவங்களே கொண்டு போய் கொடுத்து அங்கே அந்த இது சம்மந்தமாக வாங்குற அதிகாரிகள் உடனடியாக அப்ரூவ் பண்ணி அதை வந்து நிதி ஒதுக்கீடு செய்து வாங்கின சம்பவங்கள் சொல்லப்படுது.
முடிச்சிருவாங்க.
அப்போ அதுக்கு பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த உயர் அதிகாரிகளுக்கு வந்து ட்ரைனிங், இந்த இது சம்மந்தமாக டிஇசியில் இந்த ஆட்களுக்கு ட்ரைனிங் தரணும், உங்களுக்கு இந்த நிறுவனம் இந்த மிஷின் சம்மந்தமாகன்னு சொல்லி வெளிநாட்டு டூர்ஸ் அரேஞ்ச் பண்ணுவாங்க.
அரேஞ்ச் பண்ணுவாங்க இந்த டெக்னிக்கல் டீமுக்கு.
டெக்னிக்கல் டீமுக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ அதில் சில வைத்திய அதிகாரிகளும் மற்றது அது இந்த உயர் அதிகாரிகளும் வந்து வெளிநாடு போய் வர்ற சந்தர்ப்பங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து எண்டோஸ்கோப்னு சொன்னாலோ, தியேட்டர் எக்யூப்மெண்ட்னு சொன்னாலோ, அல்லது இஎன்டி எக்யூப்மெண்ட்னு சொன்னாலோ, அல்லது ஒரு வென்டிலேட்டர்னு சொன்னாலோ, அது சம்மந்தமாக உங்களுக்கு இது சம்மந்தமாக விசேட பயிற்சி ஒன்று நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்கணும். அப்போ அதுக்குரிய காசை அந்த நிறுவனம் என்னென்று எடுக்குதுன்னு சொன்னால், உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வென்டிலேட்டர்னு வைங்க. வென்டிலேட்டர்னு சொல்கிற ஒரு செயற்கை சுவாசம் கொடுக்குற ஒரு நல்ல ஒரு பிராண்ட், நல்ல ஒரு மெஷின் பிராண்டுன்னு சொன்னால், அதை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ப்ரைஸுக்கு மற்ற நாடுகளில் ஒரு 4 மில்லியனாக இருக்கும்.
மிஷின். ம். ம்.
4 மில்லியன் 40 லட்சமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அரசாங்கத்துக்கு அது காட்டப்பட்டு வாங்கப்பட்டிருக்கும் வந்து 9.5 மில்லியனுக்கு, அதாவது ஒரு 10 மில்லியனுக்கு வந்து கிட்டத்தட்ட வாங்கப்பட்டிருக்கும்.
ஒரு 10 கோடி, 1 கோடி. ம்.
கிட்டத்தட்ட 2 மடங்குக்கு மேற்பட்ட பெறுமதி அதிகரிப்பினால் அது வாங்கியிருப்பினம்.
ம்.
அப்போ அந்த அவ்வளோ காசையும் அவன் என்னது பாய்க்கிறான்னு சொன்னால் லஞ்சம் கொடுக்கறதுக்கு, தன்னை நிறுவனத்தின் லாபத்துக்கு, மற்றது வந்து இவர்களை வந்து கவனிக்கிறதுக்காக கொடுக்குறான்.
இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு
அப்போ இதால தான் எங்களுக்கு வந்து சுகாதாரத்துக்கு ஒதுக்கப்படுற நிதி வந்து பெருமளவில் வீண விரயம் போய்கொண்டிருக்குது.
வீணாகிறதுக்குரிய காரணம்.
அதை விட ஊழல் வந்து தடுக்க இல்லாமல் இருக்கு. என்னென்னு சொன்னால் இதை நீங்கள் பிடிக்க மாட்டீங்க. இந்த ஊழலை பிடிக்கிற கஷ்டம் என்னென்னு சொன்னால் அது தெரியாமலே எல்லாமே வந்து நடந்து கொண்டிருக்கும்.
ம். ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சில சில உயர் அதிகாரிகளை பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளிநாடு போகிறோம், நாங்கள் போகிறோம், பயிற்சிக்கு போகிறோம்னு சொல்லிடுறாங்க. இதில் பெரும்பாலும் விசாரித்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்களோட சொந்த பணத்தில் போகிறோன்றது மிக அரிதான சம்பவமாக தான் இருக்கும் சில பேர் போய்கொண்டிருந்தாலும்.
இல்லை.
அப்போ இதில் ஒரு பழைய காலத்து ஒரு பகுடி ஒன்று சொல்லுவேன், நம்ம ஒரு ஜோக் ஒன்று என்ன மாதிரின்னு சொன்னால், இது பல வருடங்களுக்கு 10-15 வருடங்களுக்கு உண்மையான பகுடி ஒன்று என்னென்னு சொன்னால், தேசிய வைத்தியசாலையில், கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ஒரு அதிநவீன லிஃப்ட் உண்டு.
உண்மையும் தான் அது.
தெரிந்த அது லிஃப்ட்னு சொன்னால் மின் தூக்கி அந்த இதுக்கு போகிறோம், அது வந்து பழுதாக போச்சு.
மின் தூக்கி
அப்போ அது வந்து யூகே பிராண்டுன்னு நினைக்கிறேன். அப்போ அதை வந்து யூகே கம்பெனிக்கு அறிவிச்சிருக்கணும், அது நீங்களோட வாரண்டி முடியல, அதை வந்து எங்களுக்கு திருத்தி தாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்கள அங்கே இருந்த ஒரு நேமை கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒரு ஆள் வந்து உங்களோட நிறுவனத்துலேருந்து எங்கள்கிட்ட யூகேக்கு வந்து ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கிறார், ஸ்காலர்ஷிப்பில் நாங்கள் பே பண்ணி ட்ரெயின் பண்ணினாங்க, அவரை கொண்டு திருத்துங்கன்னு சொல்லி.
ம்.
அப்போ அவர் யாருன்னு பார்த்தா அவர் அந்த ஹாஸ்பிட்டல் டிரெக்டர்.
அவர் தான் போயிருக்கார்.
ஓ, அப்போ என்ன நடந்திருக்குன்னா அவர் இந்த ட்ரைனிங்க்கு டெக்னீஷியன் இருப்பாங்க, தான் அந்த பேரில் போயிட்டு வந்துட்டார்.
போயிட்டு வந்துட்டார்.
பழைய கதை. அப்போ போயிட்டு வந்து அவன் சொல்கிறான், இல்லை அவர் ட்ரெயின் பண்ணப்படுற அவரை கொண்டு திருத்துங்கோ, அவர் தான் திருத்துவாருன்னு சொல்லி.
ம்.
அப்போ இப்படியான சம்பவங்கள் வந்து நடக்கும், இந்த கம்பெனி ட்ரைனிங் கொடுக்க வந்து நடக்கும். இதில் ஒன்று நாங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக சொல்ல வேணும், பாராட்ட வேணும். என்னென்னு சொன்னால் இந்த தடுப்பூசிகள்.
ம்.
இப்போ குழந்தைகளுக்கு வழங்குற தடுப்பூசி உதாரணத்துக்கு பிறந்தோடனே 2 வயசு, 4 வயசு, 2 மாதம், 4 மாதம், 6 மாதம், 9 மாதம், 1 வயசுல தான் பிரதானமாக நாங்கள் அங்கே 1.5 வயசு, 3 வயசில், 5 வயசில் போடுறோம் பிள்ளைகளுக்கான தடுப்பூசி.
ம்.
அது வந்து இன்றைக்கு உலக சுகாதார நிறுவனத்தாலேயே மிகவும் பாராட்டப்படுது, மிகவும் வினைத்திறனாக நடத்தப்படுற ஒரு நிகழ்ச்சி இங்கே அது இலங்கையில். அப்போ பார்த்தோம்னு சொன்னால் அது கொள்ளனவு செய்கிறதுலேருந்து அது களஞ்சியப்படுத்துறதுலேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ஒவ்வொரு நிறுவனத்தை கொடுக்கறது வந்து மிகவும் திறமையாகவும் எந்த ஒரு ஊழலும் இல்லாமல் தான் பெரும்பாலும் அது நடத்தப்படுது.
நடத்துது.
என்னென்னு சொன்னால் ஒன்று குழந்தைகள் பட் அது என்ன காரணம்னு சொன்னால் அது தொடர் கண்காணிப்பில் இருக்குது. WHO UNICEF உலக சுகாதார நிறுவனமும் வந்து யூனிசெஃபும் அவை தான் ஃபண்ட் பண்ணினான் பெரும்பாலும்.
உலக சுகாதார ஸ்தாபனத்தின் உதவி செய்கிறதுக்கு. ம்.
அப்போ அவன் ஏதாவது இஷ்யூன்னு சொன்னால் அவன் சொல்லுவான் காசு தர மாட்டேன்னு சொல்லி.
அந்த பயத்திலேயே யாரும் கொள்ளையடிக்கிறது இல்லை.
மற்றது அவன் இதில் மற்றது அவங்கண்ட டீம் வந்து அவங்கண்ட நிறுவனங்கள் வந்து கண்காணித்து கொண்டே இருக்குது இந்த டெம்பரேச்சர் எல்லாத்தையும் வந்து.
ம்.
அப்போ அது தொடர்பான எங்கட நிறுவனங்களை இப்போ எப்படி எடுத்தோம்னு சொன்னால் மிகவும் அர்ப்பணிப்போட வந்து இதோட வேலை சென்றிருக்கிறேன்.
ம்.
இப்போ மற்ற மருந்துகளுக்கு வந்து அப்படியே தொடர்ந்து கண்காணிக்கிற தன்மைகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால இந்த ஊழல்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு.
இல்லை. ம்.
ரைட், இப்போ இது அரசாங்கத்துக்குரிய மருந்து விநியோகத்தை பற்றி.
மருந்து விநியோகம்.
அடுத்தது ப்ரைவேட் எடுத்த மனுஷன், அதாவது எங்களோட ஃபார்மசியில்
ம். நாங்கள் எடுக்கிற மருந்துகள் ம்.
அப்போ ஃபார்மசியில் வந்து இந்த அப்போ உங்களுக்கு தெரியும் ஃபார்மசியில் வந்து அரச லட்சணம் பொறிச்ச மருந்துகள் வந்து விற்பனைக்கு வராது, விற்கல.
விற்கல வராது.
அப்படி விற்றா அது குற்றமாக கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லப்படும். ஏன்னா அரச லட்சணம் வந்து இப்போ இந்தியாவிலேருந்து எடுக்கணும், இந்தியாவிலேருந்து அடித்து வரும், அது வந்து அரசாங்க ஆஸ்பத்திரியில் மட்டும் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்குரிய மருந்து.
மட்டும்தான் பாவிக்கலாம். ம்.
அப்போ தனியாருக்கு எப்படி மருந்து வருதுன்னு சொன்னால் இதே மாதிரி தான் வருது. அதாவது வந்து பல நிறுவனங்கள் வந்து இலங்கையில் பதிவு செய்திருக்கணும் NMRI.
என்எம்ஆர்ஐயில்.
அவையும் தங்களுடைய சாம்பிளை கொடுத்து அது அந்த மருந்து தரமானதோன்னு சொல்லி பரிசோதித்து அறிக்கை எடுத்திருப்பினோம். ஆனால் இங்கே உள்ள ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், தனியார் துறையில் இருக்கிற போட்டி காரணமாக இங்கே சுத்தமாக செய்கிறது கொஞ்சம் குறைவு.
நல்ல குறைவு.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு மருந்தொண்டை கொடுத்து நல்ல மண்டு போட்டு அவர் கூடாத மருந்தை வழங்கினாருன்னு சொன்னால் பிஸ்னஸ் உடஞ்சோ ஒருக்கா கண்டுபிடிச்சாலும் அதுக்கு பிறகு டாக்டர்ஸோ நோயாளிகளோ வந்து அந்த மருந்தை பாவிக்க வேண்டாம்.
அவருக்கே உடைஞ்சு போயிடும் பிஸ்னஸ். எழுத மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க.
அப்போ அதால் வந்து தொடர்ச்சியாக வந்து தனியார் துறையில் வந்து ஒரு தரம் உண்டு கண்காணி. அப்போ தனியார் துறையில் குவாலிட்டி ஃபெயிலியர் வர்றது வந்து ஸ்டியான குறைவு. அப்போ அவங்க திருப்பி திருப்பி செக் பண்ணி பார்த்தாலும் ஓகே அதே மாதிரி தான் இருக்குது என்று சொல்லி கொண்டிருப்பினோம்.
குறைவாக இருக்கும். ம்.
அப்போ தனியார் துறையில் எப்படி மருந்துகளை ஊக்கப்படுத்தினோம், மருந்துகளை முறை இல்லாமல் ஊக்கப்படுத்தி விற்கணும்னு சொல்லி பார்த்தா அது வேறு சிஸ்டம்.
வளமையான முறை தான்.
அது வேறு சிஸ்டம். அது என்னென்னு சொன்னால், இந்த 10 கொண்டு நாங்கள் கோட் வேர்டில் கேட்போம், 10 கொண்டு 10க்கு 3 10க்கு 4ன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், 10 பெட்டி எடுத்தால் ஒரு மருந்து வட்டி ஃப்ரீ, 10 எடுத்தால் 3 ஃப்ரீ, 10 எடுத்தால் 4 ஃப்ரீ, டாக்டருக்கு 3 ஃப்ரீ தருவோம், ஃபார்மசி கொண்டு கொடுப்போம், இப்படியான சில கதைகள் போய்கொண்டிருக்கும்.
ம். ஒரு மருந்து ஃப்ரீ கொடுப்பாங்க.
ஓ அப்போ அதில் உங்களுக்கு தெரியணும் அந்த அப்போ அதுவும் ஒரு விதமான கையூட்டு லஞ்சம் தான்.
ம். கையூட்டம்.
அப்போ நாங்கள் 10க்கு 3 எடுத்தால் அதுவும் ஒரு விதமான லஞ்சம் தான்.
ம்.
அப்போ அதை விட இன்னொன்று நடக்கும் தனியார் துறையில் வந்து சில மருந்துகளை, விலை கூடின மருந்துகளை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, ஊக்கப்படுத்துறதுக்காக சில விஷயங்களை செய்வார்கள்.
ம்.
அப்போ இது உண்மையாக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது நல்ல என்னென்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னு சொன்னால், இப்போ விலைகளை சொல்லுவோம். இப்போ மெட்ஃபார்மின் எடுத்தோம்னு சொன்னால் சில ரோகத்துக்கு பாவிக்கிற பொதுவான மருந்து குளிசை தனியார் துறையில் கூட 2 ரூபா 30 சம், 2 ரூபா 10 சதத்துக்கு, 10 ரூபா சதத்துக்கு நல்ல தரமான மருந்து இருக்குது.
குளுசா மேக்ஸிமம் ஒரு 3 ரூபாய்க்குள்ளே வரும். இருக்கும்.
ஆனால் நாங்கள் சின்னத்தில் டாக்டர்ஸ் எழுதிக்க 16 ரூபா, 18 ரூபா, 32 ரூபா மருந்து கூட இருக்குது. அதை நாங்கள் எழுதி கொண்டிருப்போம். அதே மாதிரி கிளிக்லாசைடுன்னு சொல்கிறது ஒரு மருந்து, அது வந்து இப்போ 6 ரூபா 7 ரூபாய்க்குள்ளேயே நல்ல தரமான மருந்து இருக்குது. லொசார்டன்னு சொல்லி ப்ரெஷருக்கு பாவிக்கிறது பொதுவாக எல்லாரும் அதை பாவிக்கணும்.
ம்.
அது வந்து ஒரு 6 ரூபா 4 ரூபாய்க்கு எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் எழுதிக்க என்ன செய்வோம்னா 24 ரூபா 25 ரூபா மருந்தை தான் எழுதுவோம்.
கூடின விலை கொடுத்து எழுதுவோம்.
அதே மாதிரி கோமெக்ஸிக்லேவ்னு சொல்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் உண்டு. அது வந்து ஒரு பிராண்டை தான் எல்லாரும் எழுதுவினோம். அதிகமாக கையை வைக்க டக்குன்னு அதுக்கு தான் வரும்.
என்ன பழக்கப்பட்டது.
ஆனால் பழக்கப்பட்டது. அது வந்து 160 ரூபா 180 ரூபாய்க்கு மேலே போகும் ஒரு குளுசை.
ம்.
ஆனால் 96 ரூபாய்க்கு நல்ல குளுசை வந்து 86 ரூபாய்க்கு சூப்பர் நல்லா வேலை செய்கிற குளுசை இருக்குது.
ம். இருக்கும்.
அப்போ இதே மாதிரி சில கண்ணுக்கு விடுற மருந்துகள், சில மருந்துகள், சில தோல் கிரீம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல உதாரணமாக சொல்லலாம்.
ம்.
இப்போ எங்கள்ட ஃபங்கஸ் கிருமி தேமல்னு சொல்லுவோம் தானே, தேமலுக்கு பாவிக்கிற மருந்து இருக்குது.
அதுக்கு பாவிக்கிறது
இப்போ குளோட்ரிமசோல், மெக்கனசோல்னு இருக்கும். ஒரு 170 ரூபாய்க்கு நல்ல மருந்து வாங்கக்கூடியதாக இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் சில வைத்திய ஆட்கள் எழுதிக்க வந்து 1400 ரூபா மருந்து எழுதுவினோம். இப்போ எழுதினா அவ்வளோத்துக்கு அதில் ஒரு பெரிய மேஜிக் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஆனால் இப்போ அவர்கள் அந்த பிராண்டு எழுதுறதால வந்து அவர்களை சில நன்மைகளை வந்து அதில் அடைகிறாங்க. அப்போ என்னென்ன நன்மைகள் தனியார் துறை வைத்தியர்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால், சில பார்ட்டிகளை அரேஞ்ச் பண்ணி கொடுப்பினோம், சில வாகனத்துக்கு ஃபாரினுக்கு போகிறதுக்கான ட்ரிப்புகளை இதாண்டு கொடுப்பேன். அப்போ உதாரணத்துக்கு சொன்னால் இப்போ எங்களுக்கு சில வைத்தியர்களுக்கு கலண்டரோ டைரியோ அல்லது தேதி நொடிக்கிற கோப்பவனும் தந்தால் கூட அதுவுமே ஒரு விதத்தில் பிரைப் தான், அதுவும் ஒரு விதத்தில் லஞ்சம் தானே.
பிரைப் தான்.
என்னென்னு சொன்னால் அதை நான் தந்துட்டு எங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன், நீங்கள் இந்த தண்டை மருந்தை வந்து எழுதுங்கன்னு சொல்லி சொல்கிறான்.
எழுதுங்கோன்ட்டு. ம்.
அடுத்தது வந்து இப்போ இந்த இதை பற்றி கதைக்க எங்களுடைய நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்கிற வளர்ந்த நாடுகளில் வேலை செய்கிற வைத்தியர்கள் சொல்கிறார்கள், யூகேயோ அங்கேயும் இருக்குன்னு சொல்லி, யூகே ஆஸ்திரேலியாவோ அங்கேயும் இதே சிஸ்டம் இருக்குது.
அங்கேயும். ம். ஆ.
அங்கேயும் மருந்து கம்பெனியில் வந்து டாக்டர் இங்கடை எழுதுங்க, நாங்கள் உங்களுக்கு அது செய்கிறோம் இது செய்கிறோம்னு சொல்லி
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ வேறு இப்போ நம்ம இப்போ பால்மாகல் சம்மந்தப்பட்ட விடயங்கள்னா விளம்பரப்படுத்தி விற்கலாம். மருந்தை விளம்பரப்படுத்தி விற்க இயலாது, அதான் பிரச்சனை.
விளம்பரப்படுத்த இல்லாத அதான் பிரச்சனை.
அவன் இவங்களுக்கு கொடுக்குறதான் அந்த விளம்பரத்துக்குரிய காசை வந்து இவங்களுக்கு கையூட்டமாக கொடுக்குறாங்க.
டிவியில் போட இல்லாத அதான் பிரச்சனை.
அதான் நடக்குது.
அது இருக்கலாம், அது நடக்குது. மற்றது வந்து இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்லி நம்ம என்ன சொன்னால், இப்போ ஒரு கம்பெனி வந்து சொல்லும் அந்த மருந்தை விட இந்த மருந்து நல்ல மண்டு, ஏயை விட பி நல்ல மண்டு.
ம். ம்.
ஆனால் பார்க்க போனால் ஏயும் பியும் ஒரே ஃபேக்ட்ரியில் இந்தியாவில் செய்தோன்னு இருப்பாங்க. ஒரே ஃபேக்ட்ரி தான் அடித்து கொடுக்கும், ரெண்டு பட்டியும் அதை அடித்து கொடுக்கும்.
பெட்டி மட்டும் முறையாக இருக்கும்.
அப்போ அது ஒரு பிஸ்னஸான அப்படிக்கான மருந்துகள் வந்து வருது,
ம். இதே கிடையாது, நிறைய ப்ளே பண்ணுறது பிஸ்னஸ், பிஸ்னஸ் மாஃபியா.
பிஸ்னஸ் தான் அது, பிஸ்னஸ் மாஃபியா வந்து இருக்கு. அப்போ இதை வந்து மக்கள் கொஞ்சம் அறிஞ்சிருக்கலாம். அப்போ இப்போ சில உண்மைகளை இப்போ நாங்கள் சொல்லாமல் இப்போ இருக்கிற நிலைமையில வந்து இந்தியாவில் செய்யப்படுற மருந்துகள் பெரும்பாலும் நல்ல, பெரும்பாலும் நாங்கள் சொல்லலாம் பெரும்பாலும் நல்ல.
ம். மருந்துகள் கொஞ்சம் ஓகேயா இருக்குது. சின்ன சின்ன டுபாக்கூர் கம்பெனிகள் இல்லை.
அதே நல்ல சொல்கிறோம்னு சொன்னால் ஐரோப்பிய நாடுல கிட்டத்தட்ட அரைவாசி மார்க்கெட்டை வந்து மருந்து மார்க்கெட்டை இந்தியா பிடிச்சிருக்கு.
இந்தியா பிடிச்சிருக்குது,
ஆப்பிரிக்காவில் கிட்டத்தட்ட முழு மார்க்கெட்டுமே இந்தியா பிடிச்சிருக்கு.
முழுமையாக பிடிச்சிருக்குது.
இலங்கையில் கிட்டத்தட்ட முழுக்க வந்து இந்தியா மார்க்கெட். அதே மாதிரி சின்ன சின்ன நாடுகளில் எல்லாம் வந்து இந்தியா எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு.
ம்.
அப்போ இந்தியான தரம் வந்து WHO உலக சுகாதார நிறுவனத்தால் வந்து பரிசீலிக்கப்பட்டு அடிக்கடி அவர்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து கொண்டு வரீங்க.
பாராட்டுற அளவுக்கு வந்திருக்குது.
அப்போ இதில் ஒன்று நாங்கள் சொல்லணும், இந்த டாக்டர் எப்படி ஒரு மருந்து சீட்டு எழுதுறேன்னு சொல்லி. இப்போ இது உண்மையாக ஸ்டார்ட் பண்ணுது, அங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணுது இந்த பிரச்சனை.
ம்.
ஒரு மருந்து சீட்டு வெளியில் வாங்குறதுக்கு ஒரு மருந்து எழுதி கொடுக்குறாருன்னு சொன்னால் ஒன்று பேர், வயசு, தேதி ஆண் பெண் இருக்கணும்.
ஆனா பண்ணா டேட் முக்கியம்.
மற்ற வந்து ஜெனரிக்லாம் எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து மெட்ஃபார்மின் மருந்துன்னு சொன்னால் நீங்கள் மெட்ஃபார்மின் MET என்று எழுதணும் ஒழிய அதுண்ட ட்ரேட் நேமே பாவிக்கல. இப்போ அதுண்ட என்ன சொல்கிறது, அதுண்ட விற்பனை குறியீட்டு பேரை பாவிக்கல.
ம். பிறப்ப பாவிக்க இயலாது.
அது உண்மையாக சட்டப்படி அது போல். மற்றவங்க கூட ஃப்ராங்க் இருக்கணும் பேரோட, அதில் வந்து SLMC number இருக்கணும். SLMCன்னு சொன்னால் இலங்கை மருத்துவ சபையில் பதிவு செய்யப்பட்ட வைத்தியர் மட்டும்தான் இதில் வந்து கொடுக்கலாம்.
யார் எழுதி கொடுக்கலாம்.
அப்போ இது இவ்வளோத்தையும் ஃபார்மசியில் இருக்கிறவர் பார்க்கணும், அதுக்கேற்ற மாதிரி மருந்தை கொடுக்கணும்.
ம்.
அப்போ வைத்தியர்களா இதெல்லாம் நடக்குதா இங்கே இல்லை தெரியல.
இதெல்லாம் நடக்குதா இங்கே?
அடுத்தது வைத்தியர்களால் சொல்லப்படுற குற்றச்சாட்டு என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்படி ஜெனரிக்காக மெட்ஃபார்மின் எழுதி விட்டோன்னே ஃபார்மசியில் இருக்கிறவர் வந்து அவர்கிட்ட கல்வித்தரம் வந்து கேள்விக்குறியாக இருக்கே, அவர் வந்து என்ன செய்வார், அவர் தான் ஒரு பிஸ்னஸ் ஒன்று அங்கே செய்வார், நீங்கள் அந்த மருந்தை விட்டு விலை கூடின மருந்தை வாங்குவோன்னு சொல்லி கொடுப்பார்.
ம். விலை கொடுத்து வித்துருவார். ஆ.
அப்போ வந்து கடைசியாக மருந்து கம்பெனி முழுக்க ஃபார்மசியை தான் ப்ரொமோட் பண்ணும்.
எல்லாம் அங்கே
அவர் வெளிநாடு போய் கொண்டிருப்பார், டாக்டர் வெளிநாடு போயிடலாம், அவர் போட்டியாக வந்து வந்து கொண்டிருக்கோம்.
ஒரு போட்டி. யார்
அப்போ அந்த வைத்தியரை சொல்லினேன். அப்போ இதுக்கு உண்மையாக வந்து இதை திருத்துறேன்னு சொன்னால் 24 மணி நேரம் வந்து ஃபார்மசியில் வந்து, அதாவது ஃபார்மசி வேலை செய்கிற நேரம் முழுக்கவுமே வந்து ஃபார்மசிஸ்ட் வந்து அங்கே இருந்தால் ஓரளவு வந்து இதை வந்து சரியக்கூடிய இருக்கும்.
ஃபார்மசிஸ்ட் இருக்கணும், இருக்கணும்.
அப்போ இதில் வந்து மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய தகவல்,
உங்களோட மருந்துகள் எல்லாம் தெளிவாக உங்களோட வைத்தியரிடத்துல படிச்சு கொள்ளுங்க.
மருந்துகளை பற்றி அறியுங்கோம்ம.
ஏன்னா கணக்கமாக மருந்து இல்லை, ஒரு 5-6 மருந்து இருக்க போகுது.
ஓ ஓ
அந்த மருந்தில் அறிஞ்சு கொள்ளுங்க, என்னென்ன வகை இருக்கின்ற விஷயங்களை அதில் கொஞ்சம் தெளிவாக விளங்கி கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் எடுக்கிற மருந்து, இப்போ உங்களுக்கு இருதய நோயும் நீரிழிவு நோயும் இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் போடுற மருந்தை பற்றி அறிகிறதுல ஒரு தவறுமே இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
அறிஞ்சு கொள்ளுங்க என்ன மருந்து. நீங்கள் அவசரத்துக்கு அதை வெளியில் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் வெளியில் ஓரளவு தரமான விலை குறைஞ்ச மருந்துகளை வாங்கி பாவிக்கலாம். விலை கூட மருந்துக்கு போக தேவையில்லை.
ம்.
என்னென்னு சொன்னால் விலையும் தரமும் சமன் அல்ல.
ஓ.
விலை கூட எல்லாம் தரமானதுன்னு சொல்லி சொல்கிறோம், இதில் மட்டும் இல்லை, எந்த ஒரு பொருளுக்குமே அது.
அது அந்த உரித்தானதுதான்.
மற்றது வந்து இன்னொன்று சொல்லணும், இந்த உண்மையிலேயே நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃபார்மசிஸ்ட் ஒரு ஆள் இருப்பாரோ இருப்பாவோன்னு சொன்னால் ஒரு ஃபார்மசியில் நீங்கள் உண்மையாக அவையிட்டே கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம், எனக்கு இப்படி ஒரு மருந்து எழுதியிருக்கணும், இதில் நல்ல தரமான விலை குறைஞ்சதை ஓரளவு தாங்கும்னு சொல்லி.
அவங்க சொல்லி தருவாங்க. தாங்க.
அப்போ இதுக்கு தீர்வாக சில நேரம் இன்னொரு சில வருடங்களில் வந்து எஸ்பிஎம்சின்ற மருந்துகள் வந்து மார்க்கெட்டை பிடிச்சு கொண்டு வருது.
பிடிக்கும். ம்.
அதாவது இலங்கை ஸ்டேட் ஃபார்மசூட்டிக்கல் மேனுஃபேக்சரிங் கார்பரேஷன், அதெல்லாம் விலை எஸ்பிஎம்சிஓ, அது வந்து விலை மேலே இஞ்சியை உற்பத்தி செய்கிற மருந்துகள், அது வந்து விலை குறைவான மருந்துகள், தரமான மருந்துகள், மிகவும் அழகான பேக்கிங் எல்லாம் வருது இப்போ.
கோஆப்ரேஷன் எஸ்பிஎம்சி என்ன? ம்.
அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா மருந்துகளையும் முக்கியமான மருந்துகளையும் அது உற்பத்தி செய்துச்சுன்னு சொன்னால் இந்த மருத்துவ மாஃபியா வந்து நாங்கள் குறைக்கக்கூடிய.
இந்த பிரச்சனை வராது. ஆ.
ஏன்னா எஸ்பிஎம்சியில் அந்த போனஸ் இல்லை, அது இல்லை, ஒரு ஒன்று எடுத்தா ஃப்ரீ இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லை, அடித்த விலைக்கு அப்படியே வரும், அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை, அடித்த விலைக்கு வரும்.
அது வந்து விலை குறைஞ்ச மருந்துகள்லாம் வந்திருக்கு நிறைய. அப்போ அது வந்து காலப்போக்கில் அரசாங்கம் அதை வந்து முக்கியமாக கவனத்தில் எடுத்து இதை முன்னேற்றம் செய்யணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அனைவருக்கும் நல்ல மருந்து கிடைக்க வாழ்த்துக்கள் தெரிவித்துக்
வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.